இது குடும்ப பிரச்சனை சமூகத்துல உழைக்க போற இடத்துல ஆணுக்கு என்ன கஷ்டம்னு தெரிந்து கொண்ட பெண் ரெண்டே பேர் தான் வேலை செய்ய போற இடத்துல வியாபாரம் செய்ய போற இடத்துல வெளி உலகத்துல ஆணுக்கு என்ன கஷ்டம் இருக்குதுன்னு தெரிந்து கொண்ட பெண்கள் ரெண்டு பேர் தான் யார் அந்த ரெண்டு பேர்னா ஒருத்தர் செத்துட்டாங்க ஒருத்தர் இன்னும் பிறக்கலை ஆண்களுக்கு வெளியே எவ்வளவு அவமானம் எவ்வளவு கஷ்டம் எவ்வளவு ஒரு போடன் என்று சொல்லுகிறோமே சுமை இதை பற்றியெல்லாம் தெரிந்து கொண்ட பெண்கள் ரெண்டு பேர் தான் வளர்கிட்டிருக்கிறாங்க ஒருத்தர் இன்னும் பிறக்கலை ஒருத்தர் சேர்த்துட்டாங்க என்ன வரேன்னு புரிதலில் உங்களுக்கு யாருமே புரிஞ்சு தெரிஞ்சுக்க அதே மாதிரி பெண்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் அவர்களுடைய உணர்வுகள் அவர்களுடைய தேவைகள் அவர்களுடைய மன ஓட்டங்கள் இதை தெரிந்த ஆண்களும் ரெண்டு பேர் தான் ஒருத்தர் சேர்த்துக்காது ஒருத்தர் இன்னும் போகலை ஆனால் கேட்டு பாருங்களேன் எங்கே கொண்டாட்டி நீ செய்ய அப்படியே இங்கேருந்து திருநெல்வேலி வந்து நிற்க வரும் ஒன்றும் தெரியாது இந்த மந்திரி இவங்க மனநிலையை இவர்களுடைய ஆசாபாசங்களை இவர்களுடைய உணர்வுகளை அறிந்தவர்களாக ஆண்கள் இருப்பதில்லை வெறும் ஆசைப்படுகிறவர்களாக ஆரம்பத்தில் அதிகம் அன்பு காட்டுகிறவர்களாக எதிர்பார்ப்பவர்களாக தேவைகளை நிறைவேற்றிக் கொள்பவர்களாக கொஞ்சம் அப்படியே அரவணைப்பு செய்கிறவர்களாக ஆரம்பத்தில் இருப்பார்களே தவிர முழு வாழ்க்கையிலும் மனைவியை புரிந்து கொண்ட கணவனோ கணவனுடைய சுமைகளை பகிர்ந்து கொள்ளுகிற மனைவியோ அரிதாக இருக்கிற சமூகமாய் மொத்த உலகத்திலே மனித சமூகமே இருக்கிறது அதற்கு வழிகாட்டுவதற்குத்தான் திருக்குறானும் வீசுகளும் வந்தன ஆனால் அவற்றை பயன்படுத்துகிற வாய்ப்பை பெற்றிருக்கிற இஸ்லாமியர்களே தொண்ணூற்று ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் இதை முழுமையாய் பயன்படுத்தவில்லை என்பது வெளிப்படையாய் தெரிகிறது யாரோ சில விதிவிலக்குகள் இருக்கலாம் அப்படியே திருக்குராணின் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு லசனங்களையும் அறிந்து கொண்டு அறிந்ததை புரிந்து கொண்டு புரிந்ததை உணர்ந்து கொண்டு உணர்ந்ததை அப்படியே செயல்படுத்துகிற நல்ல தம்பதியராக யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கலாம் அவர்களிடம் கூட கொஞ்ச காலம் கொடுத்து மாறிவிடலாம் அல்லது அவர்களில் இல்லாமலும் இருக்கிறான் ஆனால் அப்படித்தான் எல்லோரும் இருக்கிறோம் என்று சொல்லுகிறேன் சரியாக சொல்லுகிறேன் வலிமையாக சொல்லுகிறேன் நிலை நமக்குள் இருக்கிறதா தமிழக இஸ்லாமியர்களுக்குள்ளே தமிழ்நாட்டு இஸ்லாமியர்களுக்குள்ளே என்றால் நான் அறிந்த வரையிலே பணியோடு தெரி தெரிவித்துக் கொள்கிறேன் இதுக்கு தான் கருத்து வேறுபாடு கொள்றதுன்னு ஒரு விவசாயே இல்லை யாருக்கு கணவனும் அனைவிக்கும் எதனால் ஒரு முக்கியமான விஷயத்தில் கருத்து வேறுபாடு கொண்டால் பரவாயில்லை தான் கருத்து வேறுபாடு கொள்வதுன்ற ஒரு வவஸ்தையே இல்லாத அளவுக்கு ஒரு குடும்பத்தில் சமீபத்தில் பெரிய சண்டையாகி கணவன் நினைவியும் பிரிஞ்சே போயிடுறதுன்ற முடிவோடு யாரோ சொன்னாங்க பெரிய ஆலோசனைகிட்ட அதான் அப்துல்லாகிட்ட போங்க அவர் ஏதாவது ஆலோசனை சொல்லுவார் சிகிச்சை செய்வார்னு சொல்லி விட்டாங்கன்னு வந்தாங்க வந்தவங்கள கூப்பிட்டு விசாரித்தா சிரிப்பு தான் வந்து அவங்க எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்சதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவர் சுன்னத்து ஜமான்தான் அந்த அம்மா தௌஹி பெரிய திருக்குறானைய எடுத்து முட்டிக்கிறான் போல இருந்துது தௌஹீத்துமே என்ன சுன்னத்துமை என்னன்னு நானும் ஓரளவுக்கு படித்து புரிஞ்சுக்கிட்டேன் தௌஹீத்து தான் சுன்னத்து சுன்னத்து தான் தௌஹி அதுக்கப்புறம் எதுக்கு இவங்க இவ்வளவு தண்டம் போட்டுக்கிட்டாங்க உறதில்லை தகுத்து உறதில்லை அது வேற டிபார்ட்மெண்ட் இது வேற டிபார்ட்மெண்ட் உண்மையிலே நகர்நாயகம் அறையுறும் உருவாக்கி காட்டிய அவரை வழி நடத்திய அல்லா உத்தாவ வழிகாட்டிய அந்த அமைப்பு இஸ்லாமிய அமைப்பு தௌஹீதிலும் இல்லை சுண்ணத்திலும் இல்லை வாவிலும் இல்லை காதியாளியிலும் இல்லை தரிகாவிலும் எல்லை ஏதேனும் இல்லை அது அங்கேயே இருக்கிறது அது எங்கே இருக்க வேண்டும் முஸ்லிம் உம்மத்திலே இருக்க வேண்டும் முஸ்லிம் திருக்குறியை இறைவன் காட்டிய வழிகளின்படியும் நபிகள் நாயர் தங்கல்லாமல் அலைவதரும் வாழ்ந்து காட்டிய முறையின்படியும் தான் இருக்க வேண்டுமே தவிர சுண்ணத்து ஜமாத்துப்படியோ சூஃபி முறைப்படியோ தரீக்கா முறைப்படியோ அது எப்படி இருந்தாலும் இப்படித்தானே இருக்க வேண்டும் இது ஒரு கையில் இருக்கும்போது அதை பற்றி சொல்லப்பட்டதாக நம்பப்பட்டதாக கருதப்பட்டதாக கூறப்பட்டதாக தெரியப்பட்டதாக தெரியப்பட்டதாக இருக்கிறத வச்ச சண்டை போட்டுக்கிறாங்க இது ஒரு உதாரணத்துக்கு சொல்லி நான் ரொம்ப தூரம் போயிட்டேன் மறுபடியும் செய்தி தருகிறேன் குடும்ப வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ளலாம் இன்னாருக்கு பிறப்பது என்பது நம்ம உரிமை இல்லை இங்கே இருந்து இந்த பேச்சு ஆரம்பிக்கிறது நாற்பது நிமிடங்கள் பேசுவேன் இதுவரைக்கும் நான் சொன்னதை முன்னுரையோசிக்க நாற்பது நிமிடங்கள் செய்திகளை சொல்லுவேன் நாற்பது நிமிடத்துக்கு பிறகு அநேகமாக எல்லாரும் கூட கேள்வி கேட்கலாம் அது எவ்வளவு நேரம் போனாலும் அது சம்பந்தமான பதில்களை பெற்றுக் கொள்ளலாம் என்று ஒரு குடும்ப வாழ்க்கை என்பதிலே இன்னாருக்கு பிறப்பது என்பதை நிச்சயமாக நாம் முடிவெடுப்பதில்லை இந்த குடும்பத்தில் பிறக்கிறது என்றோ இன்னாருக்கு மகனாக மகளாக பிறப்பது என்றோ நம்ம அப்ளிகேஷன் இருந்தால் குறைஞ்சது ரிலையன்ஸ் அர்மானி வீட்டுக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருப்பேன் நான் ஆசை இல்லையா இல்லாமல் இருக்கும் எனக்கு குறைஞ்சபட்சம் அங்கே தான் அப்ளிகேஷன் கொடுத்துருப்பேன் ஆனால் அது நம்ம இஷ்டம் இல்லை ஆனால் அல்லாஹாலா என்ன செய்திருக்கிறான் படைப்பை தான் படைக்கிற எல்லா படைப்புகளையும் குறிப்பாக சிறப்பாக படைக்கப்பட்டிருக்கிற இந்த மனித குலத்தை படைக்கும் போது இந்த நேரத்தில் படைக்கப்பட வேண்டும் என்று முடிவு எடுக்கிற உரிமையை அல்லாஹா ஏற்று நடத்தி கொண்டு வருகிறான் தவக்கியத்தை உங்கள் வசதிக்காக மீண்டும் சொல்கிறேன் வீட்டில் இன்னாருக்கு பிழையாய் இந்த நேரத்தில் இந்த இடத்தில் பிறக்க வேண்டும் என்ற முடிவு செய்கிற உரிமையை ஒரு தேதி தேதியாக பிறப்பதற்கும் அந்த தேதி கடற்காட்டில் பிறக்கிறதா இல்லை சென்னையில பிறக்கிறதாங்கிறதையும் முடிவு செய்வனும் அல்லாவுத்தாராம் இந்த ஒரு செய்தியை அழுத்தமாய் மனத்தில் பதித்து வைத்துக் கொள்ளுங்கள் அதுக்கு அப்புறம் அம்மாவை பார்த்து இருபது வயசு பொண்ணு கேள்வி கேட்குது என்னை எதுக்கு பெட்ட உன்னை பெற்றுக்கிறதுக்கு அப்படி கேள்வி கொடுத்தா பெற்றுக்க முடியும் அல்லாத்தாவாதான் இன்னும் இன்னாருக்கு இந்த இடத்துல இந்த நேரத்தில் இந்த சூழ்நிலையில் பிறக்க வேண்டும் என்று முடிவு செய்தவன் உங்களுக்கு நீ யாரும் இந்த கேள்வி ஒருவருக்கு ஒருவர் தவறாக இருப்பார்கள் என்னை எதுக்கு பெத்த ஆமா கிட்ட கேட்கறது நான் பெற்றுக்க சொன்ன அது நின்று கேட்கறது நீ சொன்னா மட்டும் பேச போஷ்டமா அது உன் இஷ்டமும் இல்லை என் இஷ்டமும் இல்லை எங்கே யாருக்கு எப்போது எந்த சூழ்நிலையில் பிறந்திருக்கிறோம் என்பதும் எங்கு எப்போது எந்த சூழ்நிலையில் எந்த நேரத்தில் இறக்கப் போகிறோம் என்பதும் அல்லாவுக்காரனுடைய முடிவு இதில் நமக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அதற்கு பிறகு வாழ்க்கை என்னவாக இருக்கிறது நீங்கள் தாய்க்கு பிள்ளையான பிறகு தந்தைக்கு பிள்ளையான பிறகு அந்த குழந்தைக்கு கல்வி தேவைப்படுகிறது அந்த கல்வியை தருவதற்கான வழிகாட்டுதல்களை இறைவன் தந்திருக்கிறான் கல்வி தருகிற பொறுப்பை பெற்றோர்களுக்கு தந்திருக்கிறான் அந்த கல்வியை எந்த மாதிரி கல்வியை தர வேண்டும் நேற்று கூட மதுரையில இதை ரொம்ப பிரிவாக சொன்னேன் சுருக்கமா சொல்லுகிறேன் ஒன்று என்று ஒன்றை போட்டு பக்கத்தில் ஒரு சைபரை போட்டால் அந்த சைபர் இந்த ஒன்றையும் பத்தாக்கணும் ரெண்டு சைபர் போட்டோம்னா நூறு ஆயிரும் மூணு சைபர் போட்டால் ஆயிரம் ஆயிரும் நாலு சைபர் போட்டிங்கன்னா பத்தாயிரம் ஆயிரும் அஞ்சு சைபர் போட்டிங்கன்னா ஒரு லட்சம் லட்சமாயிரும் ஆறு சைபர் போட்டிங்கன்னா பத்து லட்சம் ஆயிரும் இப்போ ஒன்றை ஏற்றுட்டு பார்க்குறேன் ஆறு சைபரையும் இருக்கும் அலட்சியமாக இருக்கும் வெறும் சைபர்னு தான் சொல்வோம் ஒன்று இருந்தால் தான் ரெண்டாவது போட்ட சைபர் பத்து மூணாவதாக போட்ட சைபர் நூறாக்குது நாலாவது போட்ட சைபர் ஆயிரம் ஆகுது பத்தாயிரம் ஆகுது லட்சமாகுது பத்து லட்சமாவது கோடி ஆகுது சைபருக்கு மதிப்பிட்ட இந்த உலகத்தில் நாம் பெறுகிற தமிழன் இறைவனுடைய படைப்பை பற்றிய கல்வியைத்தான் இந்த உலகத்தில் நாம் பெறுகிறோம் இறைவனுடைய படைப்பை பற்றிய கல்வி அது ஈயை பற்றி எருவை பற்றி தவளையை பற்றி மீனை பற்றி படித்தால் பயாலஜி செடியை பற்றி கொடியை பற்றி தாவரங்களைப் பற்றி பூக்களை பற்றி படித்தால் பாட்டணி இறைவனின் படைப்பை பற்றி படிப்பது கற்றுக்கொள்வது அறிந்து கொள்வது பெயர் தான் கல்வி பிசிக்ஸாக இருந்தாலும் சரி பாட்டணியாக இருந்தாலும் சரி மொழிகள் நீங்கள் எத்தனை மொழிகளை கற்றுக்கொண்டாலும் மொழிகளையும் மொழியின் பொருளையும் எழுதுபோலையும் படைத்துக் கொடுத்தவன் நான் என்று அல்லாவுதலா சொல்கிறான் அப்போ இறைவன் கொடுத்ததுதான் கல்வி என்றாகிறது இறைவனை பற்றிய கல்வி ஒன்று இறைவன் படைத்தவற்றை பற்றி படிக்கிற கல்வி சைபர் ஆனால் அந்த இறைவனை பற்றிய கல்வியோடு வீட்டுக்கு பக்கத்தில் இதை வைத்தால் அதற்கு மதிப்பு வருகிறது பத்தாகிறது நூறாகிறது ஆயிரம் ஆகிறது பத்தாயிரம் ஆகிறது இப்பொழுது குழந்தைகளுக்கு நாம் தருகிற கல்வி இறைவனின் படைப்பை பற்றிய கல்வியாக இருக்க வேண்டும் இறைவனை பற்றிய கல்வியாக இருக்க வேண்டும் அந்த படைப்பை அறிகிற கல்வியாய் பயன்படுத்துகிற கல்வியாக இருக்க வேண்டும் பற்றி தேனியை பற்றி அறிந்து கொள்ளுகிற கல்வியும் தேனை பயன்படுத்துகிற கல்வியும் மனிதனுக்கு இறைவன் தந்திருக்கிறான் அதைத்தான் சொல்றோம் உணவுப் பொருள்களை சமைக்கிற கல்வி இருக்கிறது உண்பதற்கு கல்வி இல்லை